ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, காற்றை நீ என்றைக்காவது கண்ணால் இது இப்படித்தான் இருக்கும் என்று பார்த்திருக்கின்றாயா? தண்ணீரை விதையில் பார்த்திருப்பாய், கடலில் அருவியில் பார்த்துள்ளாய், ஆகாயத்தில் நீ பார்த்துள்ளாயா? நெருப்பில் பக்கத்தை போனால் அது சுட்டுவிடும். அது ஜோதியாக உருவெடுக்கும் பொழுது அதை தொட்டு பார்த்திருக்கின்றாயா? ஆகாயத்தில் விமானத்தில் பறந்து செல்லலாம், வேறு வழியாகவும் பறந்து செல்லலாம். ஆனால் நீ மிதந்து சென்று பார்த்துள்ளாயா? தண்ணீரின் மேல் கப்பலில் செல்லலாம், ஆனால் தண்ணீரின் மேல் நடந்துள்ளாயா? என்ன அம்மா இது? மேலே நீ கூறியது எதுவுமே நடக்க சாத்தியமில்லாதது. அதை பார்த்துள்ளாயா செய்துள்ளாயா என்று கேட்கிறீர்களே என்று தானே யோசிக்கின்றாய். ஒரு விஷயம் நடக்கும், இது நடக்காது, இது செய்ய முடியாது என்று நீ முடிவையை மனிதன் இப்படி எடுக்க முடியும்? முதலில் ஒரு முடிவு என்பது மனிதர் கையில் இருப்பதில்லையே. உன் அம்மா ஓம் சக்தி சமயபுரத்தால் நிர்ணயித்து விட்டேன். என்ன, எவ்வாறு, எப்பொழுது, எங்கு, எப்படி, எதனால் என்று எல்லா வகையிலும் லீலைகளை ஆரம்பித்து விடுவேன். அதில் உன் போக்கை கவனிப்பேன். நீ எதற்கு ஒத்து போவோம், எதற்கு ஒத்து வர மாட்டோம் என்று ஓம் அம்மா எனக்கு தெரியும். நீ காற்றை கண்ணால் காணலாம், ஆகாயத்தில் மிதக்கலாம், நெருப்பை தொடலாம், ஏன் தண்ணீரின் மேல் கூட நடக்கலாம். இவையெல்லாம் நான் நினைத்தால், இந்த சமயபுரம் மாரியம்மன் நினைத்தால் இதனை உன் வாழ்வில் நடைபெறச் செய்வேன். அதற்குன்னிடம் நான் கேட்பது பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை. இவைகள் உன்னிடம் இருந்து அதை விட மேலும் அதிசயங்களை உன் வாழ்வில் நடத்தி வைப்பேன். இது சாத்தியம்தான். ஆனால் உன் வாழ்க்கையில் இனிமையாக சந்தோஷத்துடன் மன மனநிறைவான நிம்மதியான ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைக்குமா என்று நீ கேள்வி எழுப்பலாம். உன்னை சுற்றி உள்ளவர்கள் நீ எல்லாம் நீங்க சந்தோஷமாக வாழ்நாள் இருக்க போகின்றாய், பார்க்கலாமா என்று சவால் விடலாம். ஆனால் அனைத்தும் உன் கையிலோ அவர்கள் கையிலோ இல்லை, இந்த சமயபுரத்தால் கையில் உள்ளது. நான் நினைத்தால் நீ எதையும் நான் நடத்தி காட்டுவேன். என்னில் பாலில் கொண்டே என் தேகத்தில் நீ குறியில் பிறந்து என் பிள்ளை நீ. உன்னை நல்ல நிலைமைக்கு ஆளாக்கி உன்னை கை நீட்டி பேசவர்கள் முன் இவளுக்கும் நல்லது நடக்கும் என்று நீ நிரூபித்து காட்டுவதுதான் இந்த அம்மாவின் வேலை. உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியும். உனக்கெல்லாம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி.